நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும் ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம் சோம்பேறித்தனம் இருக்கவங்க கிட்ட வந்து சைனோசைடஸ் குடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் இந்த மூக்கு வழியாக விட்டீங்க தண்ணி விட்டீங்க அப்படின்னா மறு மூக்கு வழியாக தண்ணி வந்து வெளியே வந்துடும் இது மாதிரி இந்த சைடும் நம்ம மாத்தி மாத்தி ரெண்டு சைடும் ஹாய் நான் டாக்டர் தேவி சரவண்யா எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா எந்த இடத்துல இருக்குது நாய்டா மேக்ஸிலரியா ஃப்ரான்டலா ஸ்பீனாய்டா ஏர் இது மாதிரி எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு தான் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படி கண்டிப்பாக பண்ணவே கூடாது அப்படி பண்ணாமல் அந்த இடங்கள்லலாம் நம்மளுக்கு சைனசைட்டஸ் இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கும் ஆனால் சிம்டம்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் தான் ப்ராப்ளம் பரிபூர்ணமாக குணமாகும் இது வந்து பார்த்திங்கன்னா நாலு இதுக்குள்ள நம்மளுக்கு அடங்கிரும் நீர்பீனிசம் அதே மாதிரி ரத்த பீனிசம் சிராய் பீனிசம் சீல் பீனிசம் இந்த நாலுக்குள்ளேயே நம்மளுக்கு அடங்கிடும் நீர் பினிசம்னா வெறும் மூக்கில் வந்து நீராக வடிகிறது சில பேர்த்துக்கு சைனசைட்டஸ் ப்ராப்ளம் மூக்கில் இருந்து பிளட்டு வர ஆரம்பிக்கும் தும்மி தும்மி அதிகமாக அந்த நம்மளுக்கு அந்த கேப்பிலரிஸ் அந்த சின்ன சின்ன இரத்த நாளங்கள் எல்லாமே வெடித்து நம்மளுக்கு வந்து பிளட்டும் சில பேர்த்துக்கு வரும் சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா செராய் மாதிரி பக்கு பக்கா பக்கு பக்கா இருந்து அப்படியே நிறைய பிச்சு பிச்சு எடுப்பாங்க நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும் ஒரு சில பேர்த்துக்கு அதுவே பிஞ்சு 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 ஒரு மாதிரி சிறாய் சிறாயாக வந்து காஞ்சி போய் வெளியே வர ஆரம்பிக்கும் அது ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல் மாதிரி வரும் ஒரு மாதிரி வெள்ளையா மஞ்சள் நிறமாக சீலும் சளியும் சேர்ந்துக்கிட்டு வரும் இந்த மாதிரி நாலு டைப்பாக நம்ம கிளாஸிஃபை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா தான் பரிபூர்ணமாக சரியாகும் எழுவது சதவீதம் இயற்கையாவே மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே வந்து சைனசிட்டிஸ் ப்ராப்ளம் வந்து கியூர் பண்ணிடலாம் அது எப்படி அப்படின்றத நம்ம நான் இப்போ சொல்ல போறேன் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். ஒருத்தவங்களுக்கு சைனசைட்டஸ் ப்ராப்ளம் திரும்ப திரும்ப வருது ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம் சோம்பேறித்தனம் கிட்ட வந்து சைனசைட்டஸ் குடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த சோம்பேறித்தனத்தை வந்து நீக்கிட்டு விடிய காலையில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்குனாலும் எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்கில் நம்ம எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து கழிவுகளை வந்து காலையிலேயே வெளியேற்ற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிரும் உடம்புல வந்து கழிவுகள் வந்து தங்காது கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறப்ப கண்டிப்பாக சைனசைடிஸ் ட்ரபுள் வந்து அதிகமாக இருக்கும் அப்போ விடிய காலையில நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா நம்மளுடைய உடலை விட்டு மோஷன் வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும் சைனசைட்டிஸ்ல இருந்து முழுமையா நம்ம வந்து கியூர் ஆகி வெளியே வந்துடலாம் நம்ம வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னா திங்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அந்தந்த இடத்துல இருக்கா அப்படின்றத பார்க்கக்கூடாது மூளை முடுக்குகளில் கரெக்டாக ஒவ்வொரு மூளையில் அதுவும் மெயினாக வந்து கிச்சனில் பாத்ரூமில் இந்த மாதிரியான இடங்கள்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஜன்னலில் கம்பிகளில் கதவுகள் எல்லாம் வந்து தூசி அதிகமாக படிஞ்சிருக்கும் அந்த தூசி படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து ஈர துணி போட்டு எந்த இடத்துலலாம் நம்மளுக்கு தூசி இருக்கோ அதை ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துடணும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறைனாலும் நம்ம அதை வந்து இதை வந்து பண்ணி நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே சைனோசைட்டஸ் வராமல் பார்த்துக்கலாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு தலைன்னு இது எல்லாத்துலேயும் வந்து நிறைய தூசி இருக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வாஷ் பண்ண பெட்ஷீட்டை வந்து எடுத்து எடுத்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம அந்த பெட்டு தலை எல்லாத்தையும் எல்லாத்தையும் மொட்டைக்கரையில் போய் நல்லா அந்த வெயிலில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படி இருக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய ஈரம் அந்த மைக்ரோ டஸ்ட்டு எல்லாமே வந்து சன்லைட் பட்டு பட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அழிஞ்சிரும் என் பேர் மஞ்சளா அறுபத்தி மூணு வயசு ஆகுது நான் காந்திபுரத்தில் இருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேணும் பப்படிப்பேன்

து அதுவும்ப்திவது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்து இப்ப இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிடுற எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்த நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்லை நல்லா இருந்தது என் பேர் செல்வகுமார் செல்பு பாட்டி நான் வந்து ரெட்டின்ஸ் இருக்கிறேன் எனக்கு வந்து ஃபிரிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன் அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாயிரு ரோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டோம் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகணும் எது சாப்பிட்டாலும் உடனே வித்ன் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசம் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள வெளியில் எங்கேயுமே போகிறதுக்கு வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டாவும் உடனே அவுமே போகணும் ஒரு நாளைக்கு எப்படி தான் நைட் டைம் டைம்ஸ் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃபிரிட்ஸு இருக்கிறதுனால யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க நான் போயிருந்தது தான் ஜாப் ஒர்க் பண்ணுவேன் முதல்ல வந்து ஃபிரிட்ஷர் இருக்கும்போது

டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் இந்த ப்ராப்ளமும் இல்லை நகர்த்தன் நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவரத்தில் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறைதான் இங்க எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிட்டேன் என் பேர் கலைச்செல்வி நான் பெங்களூர்லருந்து வரேன் எனக்கு மோர் தென் டூ இயர்ஸோ வீசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்கே வந்து ஒன் மந்த்துக்கும் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்குது எனக்கு காஃப்ல சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியராயிட்டு இருக்குது குறைஞ்சிருக்கு எல்லாம் எனக்கு சுத்தமாயிப்போம்

நீர் கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி குழந்தைதல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிடல்ஸ் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர் ஜவஹர்லால் நேரு சாலை ஈகாட்டு தாங்கல் சென்னை சிக்ஸ் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ டூ ஜீரோ செவன் த்ரீ ஜீரோ ஃபைவ் செவன் டபுள் ஃபோர் ஒன் டபுள் ஃபோர்